திருநீறு மணக்குது, திருநீறு மணக்குது, கம கமவென குகனின் திருநீறு மணக்குது. பாட்டொன்று சுகக்குது, பாட்டொன்று சுகக்குது, குபு குபுவென மனதில் பாட்டொன்று சுகக்குது. பெருங்கூட்டம் கூவுது, பெருங்கூட்டம் கூவுது, அரோகராவென பக்தர் பெருங்கூட்டம் கூவுது. பாமகள் தூவுது, பாமகள் தூவுது, பரவசமாயன் மனம் பாமகள் தூவுது. வெகு வெகு வெகுது, வெகு வெகு வெகுது, தக தகவென குகனின் வெகு வெகு ஒகுது. உருகம் கூறுகுது, உருகம் கூறுகுது, தரிசனம் செய்வோரின் உருகம் கூறுகுது. சுத்தி சுத்தியாடுது, சுத்தி சுத்தியாடுது, குகனை சுத்தி சுத்தியாடுது. சிறு சிறுவென மயில் குகனை சுத்தி சுத்தியாடுது. காட்சிக்கு ஈடேது, இக்காட்சிக்கு ஈடேது, காணக்கண் கொள்ளாயி காட்சிக்கு ஈடேது, காணக்கண் கொள்ளாயி காட்சிக்கு ஈடேது, காணக்கண் கொள்ளாயி காட்சிக்கு ஈடேது. திருநீறு மணக்குது, திருநீறு மணக்குது, கம கமவென குகனில் திருநீறு மணக்குது. பாட்டொன்று சூகக்குது, பாட்டொன்று சூகக்குது, குபு குபுவென மனதில் பாட்டொன்று சூகக்குது. பெருங்கூட்டம் கூவுது, பெருங்கூட்டம் கூவுது, அரோகராவென பக்தர் பெருங்கூட்டம் கூவுது. பாமகள் தூவுது, மாமகள் தூவுது, பரவசமாயன் மனம் பாமகள் தூவுது. காட்சிக்கு ஈடேது, காட்சிக்கு ஈடேது, காணக்கண் கொள்ளாயி காட்சிக்கு ஈடேது.